நீங்கள் மீண்டும் கட்டப்படுவீர்கள் என்னும் இந்த தேவனுடைய நிகழ்ச்சிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். தேவன் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். நீதிமொழிகள் பதிமூன்று பன்னிரண்டு. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நீண்ட நாள் காத்திருக்கும் போது ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி காத்திருக்கிறோம், ஒரு காரியத்திலேயும் பலனை காணவில்லை. வாழ்க்கையில பல பகுதிகளை தேடி பார்க்கிறோம், அவைகளுக்காய் காத்திருக்கிறோம். நாளை வரும், நாளை மறுதினம் வரும், அடுத்த மாதம் வரும், அடுத்த வருஷம் வரும் என்று பார்க்கிறோம். ஆனால் அவைகள் வருவ வராமல் இருக்கிறது. அப்பொழுது நீண்ட காலம் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணுகிறது, சோர்ந்து போக பண்ணுகிறது, களைத்து போக பண்ணுகிறது. ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கையை அது கொஞ்சம் சோதித்து பார்க்க பார்க்கிறது. இவ்வளவு ஜெபம் பண்ணி ஆண்டவர் பதில் சொல்லலே என்று நீங்க சோர்ந்து போகலாம். உங்களுடைய குடும்பத்துக்காய், உங்களுடைய சபைக்காய், உங்களுடைய பிள்ளைகளுக்காய், உங்களுடைய நண்பர்களுக்காய், பல தேசங்களுக்காய் நீங்க ஜெபம் பண்ணுகிற ஒரு நபரா இருக்கலாம். நீங்க ஜெபித்து ஜெபித்து பதிலை சமீபமாய் காணாததுனால நீங்க இன்றைய நாள்ல நீண்ட நாள், நீண்ட காலம் அல்லது நீண்ட நாட்கள் காத்திருத்தல் இருதயத்தை இழக்க இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் விரும்பினது தேவன் உங்களுக்கு கொடுக்க இன்று வல்லவரா இருக்கிறார். அப்படி வரும்போது அது ஜீவ விருட்சம் போல இருக்கும். எப்படி ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கும் போது ஒரு மனிதனுக்குள்ளே ஜீவன் உண்டாகிறது போல இருக்கிறதோ, ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்கிறதோ, ஜீவ விருட்சம் பன்னிரண்டு விதமான கனிகளை கொடுக்கும். மாதந்தோறும் ஒரு ஒவ்வொரு புது புது கனிகளை அது கொடுத்து கொண்டு இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய பரதீசில் இருக்கிறது. ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு மாத்திரம் அது போய் அதை புசிக்க கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆதலால் பிரியமானவர்களே, ஒரு ஜீவ விருட்சம் போல் அது இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களோட வாழ்க்கையில கிடைக்க வேணுமான ஜெபத்துல அதுக்கு நீண்ட நாள் காத்திருக்க வேண்டும். சின்ன சின்ன ஆசீர்வாதங்கள், சின்ன சின்ன காரியங்களை நீங்க ஆண்டவரிடம் பெற்றுக்கொள்ளும் போது உற்சாகம் அடையலாம். அத அது சமயமாய் வந்து சேர்ந்து விடும். சில நேரம் ஜெபம் பண்ணும் போதே கிடைத்து விடும், இல்ல ஒரு சில நாட்கள்லே கிடைத்து விடும். ஆனால் பெரிய காரியம், ஜீவ விருட்சத்துக்கு ஒப்பான ஒரு விசேஷித்த காரியம், ஒரு பெரிய பிரச்சனைக்கான தீர்வு, பெரிய ஒரு எழுப்புதல் சபைக்கான அல்லது ஒரு பெரிய காரியங்களை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில, உங்களோட குடும்பத்துல, ஊழியத்துல காண வேணும் என்று சொன்னால் நீங்கள் ஜீவ விருட்சத்தை பெற்றுக்கொள்றதுக்கு ஒப்பானதாய் அது இருக்குமாம். அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள வேணுமானால் அதிக காலம் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். ஆதலால் பிரிட்டன்ல இருக்கிற ஒரு பகுதியில அந்த காலத்துல வேல்ஸ் தேசமாய் அது இருந்தது. அந்த வேல்ஸ் தேசத்திலே ஈவன் ராபர்ட் என்கிற ஒரு வாலிபன் காலை மாலை என்று ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். தேசத்தின் மேலொரு எழுப்புதல் வர வேண்டும் என்று அவர் ஜெபித்தார். உதாரணமாய் அவர் காலையில ஜெபம் பண்ண போகும்போது அவங்களோட அம்மா காலை ஆகாரத்தை ஆயத்தப்படுத்தி அவருக்கு கொடுப்பார்கள். அவர் சொல்லுவார், இருக்கட்டும், நான் ஜெபித்து முடித்து விட்டு சாப்பிடுவேன் என்று சொல்லி. அப்படியாய் அவர்கள் போய்விடுவார்கள் தாயார். பிற்பாடு மதிய நேரம் உணவை தயாரித்து விட்டு சாப்பிட கொண்டு வரும்போது காலை உணவும் அங்கே இருக்கிறதை பார்த்தார்கள். மகனே, ஏன் காலை உணவையும் நீ சாப்பிடவில்லை என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், இரண்டு உணவையும் சேர்த்து காலை மதியம் ரெண்டையும் சேர்த்து ஒன்றாய் சாப்பிட்டு விடுவேன் ஜெபித்து முடித்து விட்டென்று. இப்படியாய் அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். பின்னேரம் நாலு மணி போல ஒரு பின்னேற உணவொன்றை எடுத்துக்கொண்டு வந்தார்கள் தாய். அப்பொழுது காலை சாப்பாடு மதிய சாப்பாடு இன்னும் சாப்பிடாம இருக்கிறது. அப்பொழுது தாயார் கேட்டார்கள், இன்னும் சாப்பிடவில்லையா என்று. மூன்றையும் சேர்த்து ஒன்றாய் சாப்பிடுவேன் ஜெபித்து முடித்து விட்டு என்று சொல்லி இப்படியாய் தன்னுடைய வாலிப நாட்களிலே அவர் வேல்ஸ் தேசத்திலே ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். தேசத்தின் மேல் ஒரு எழுப்புதல் வர வேண்டும் என்று ஜெபித்தார். நீண்ட நாட்கள் அவர் காத்திருந்து காத்திருந்து ஜெபித்தார். அவருடைய ஜெபத்தை நீண்ட நாளாய் கேட்ட கர்த்தர் ஒரு நாள் தம்முடைய ஆவியை வேல் தேசத்தின் மேல ஊற்றினார். அநேகர் பாவிகள் மனம் திரும்பி இயேசுவை ஆண்டவர் என்று அறிவித்தார்கள், அறிக்கை செய்தார்கள், மனம் திரும்பினார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். பெரியதொரு எழுப்புதல் வேல்ஸ் தேசத்திலே உண்டாயிற்று. பெரிய காரியங்களை நீங்க பெற்றுக்கொள்ள வேணுமானால் நீண்ட நாள் காத்திருந்து செபிக்க வேண்டும். நீண்ட நாள் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். ஆனால் அந்த எழுப்புதலாகிய அந்த விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சம் போல இருக்கும். அநேக ஆயிரக்கணக்கான மக்களை இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நித்திய ஜீவனுக்குள்ளாய் நடத்தக்கூடியதாய், அந்த ஜீவ விருட்சத்துக்கு ஒப்பானதாய் அந்த நீண்ட காலம் காத்திருந்த அந்த ஜெபம் உபவாசம் பலனை கொடுத்ததை பார்க்கிறோம். இன்றைய நாள்ல சகோதரனே சகோதரியே, அநேக நாள் நான் காத்திருந்து விட்டேன், அநேக நாள் தெய்வ சமூகத்துல காத்திருந்து காத்திருந்து நான் சோர்ந்து போனேன் என்று நீங்க சொல்லலாம். வேதம் சொல்லுகிறது, தாவீது சொல்லுகிறார் சங்கீதத்திலே, கர்த்தருக்கு காத்திருந்து காத்திருந்தேன் கண்களை பூத்து போயிட்டு என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு காத்திருத்தல். ஒரு ராஜாவால் அநேகத்தை செய்ய முடியும், இருந்தும் அவர் கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அநேகத்துக்காய் காத்திருந்த ஒரு தெய்வ மனிதன். அவர் காத்திருந்து தேவன் வாக்களித்த மோசேக்கு வாக்களித்த அத்தனை தேச பகுதிகளையும் எல்லைகளையும் சுதந்திரித்துக் கொண்ட முதலாவது ராஜா தாவீது தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே தாவீது காத்திருந்து காத்திருந்து வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்ளுகிறார். காத்திருந்து நீண்ட காலம் காத்திருந்து கண்கள் பூத்து போற அளவு காத்திருந்து விரும்பினதை பெற்றுக்கொண்டதினால் அவருடைய இருதயம் ஜீவ விருட்சம் போல துள்ளி குதித்து ஆனந்த களிப்பானது. ஆம் பிரியமானவர்கள், இதுவரை நீண்ட நாள் காத்திருந்து காத்திருந்து உங்களுடைய இருதயம் இளைத்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைய நாள்ல தந்திருக்கிற வேத வாக்கியத்தின்படி நீங்கள் விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் விரும்பி கேட்டதை தேவன் விரும்பி சந்தோஷமாய் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு அதை கொடுத்து விட்டார். நீங்கள் அதை சொந்தரித்துக் கொள்ளுங்கள். அது ஜீவ விருட்சத்தை போல ஒரு ஆசீர்வாதமாய் நீங்க நீண்ட காலம் காத்திருந்து கேட்டதை அவர் தந்து விட்டார். ஆதலால் அவருக்கு நன்றி சொல்லுங்கள். நான் இப்பொழுது உங்களுக்காய் ஜெபம் பண்ண போறேன். நீங்களும் என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். நீதியுள்ள பிதாவை, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிற வல்லமுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீண்ட நாள் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும் என்று சொன்னீங்க. அதே போல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீண்ட நாள் காத்திருந்து காத்திருந்து அவருடைய இருதயம் இளைத்து போயிட்டு சுவாமி, இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிற வல்லமுள்ள நாமத்தினால கட்டளையிடுகிறேன். ஆண்டவரே, அவர்களுடைய காத்திருப்பினால வந்திருக்கிற சோர்வுகள், வேதனைகள், வியாகுலங்கள் நீங்குவதாக இயேசுவின் நாமத்திலே. இப்பொழுது தேவன் அவர்கள் விரும்பினதை கொடுத்து ஜீவ விருட்சத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டதுக்கு ஒப்பான ஒரு மகிழ்ச்சியை கொடுங்க. இதோ அவர்கள் விரும்பினது இதோ அவர்களை நோக்கி வருகிறது. அவர்கள் அதை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் செய்வீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் கோடி கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இதோ நீங்கள் விரும்பினதை பெற்றுக்கொண்டீர்கள். அது உங்களுக்கு ஜீவ விருட்சம் போல இருக்கிறது. ஆதலால் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் நீங்கள் மீண்டும் கட்டப்பட்டு விட்டீர்கள். ஆமென்.